கிழக்கு மாகாணத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர் பிள்ளையான் அவர்கள் இப்போது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினரால் கைது செய்யப்பட்டிருக்கின்ற விடயம் எல்லோருக்கும் தெரியும். எழுபத்தி இரண்டு மணித்தியாலங்கள் தான் அவரை விசாரிப்பதற்கு தேவை என்று கேட்கப்பட்டிருந்தது. ஆனால் இப்போது அவரிடமிருந்து கிடைக்கப்பெற்ற பல தகவல்களின் அடிப்படையிலே தொண்ணூறு நாட்களுக்கு அவரை சிறையிலே அடைத்து விசாரிப்பதற்கு இப்போது அனுமதி வழங்கப்பட்டிருப்பதாகவும் செய்தி வெளியாகி இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் ரணில் விக்ரமசிங்கவும் இப்போது சிக்கியிருக்கின்றார். லஞ்ச ஊழல் ஆணைக்குழு இப்போது ரணில் விக்ரமசிங்கவை எதிர்வருகின்ற பதினேழாம் திகதி விசாரணை அழைத்திருக்கின்றார்கள். இந்த விடயத்தை இந்த சாமர சம்பத் தசாநாயக்க தான் போட்டு கொடுத்து ரணில் விக்ரமசிங்கே இப்போது விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருக்கின்றார் என்ற அடிப்படையிலும் இப்போது செய்திகள் வெளியாக ஆரம்பித்திருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேச போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இந்த பிள்ளையான், அதாவது முன்னாள் முதலமைச்சர், முன்னாள் ராஜாங்க அமைச்சர், முன்னாள் பிரதி அமைச்சராக இருந்து இந்த பிள்ளையான் அவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தார் குற்றத்தடுப்பு தடுப்பு விசாரணை பிரிவினரால் கடந்த எட்டாம் தேதி. இவர் கைது செய்யப்பட்டு பல கோணங்களிலே இவரிடம் விசாரணைகள் மேற்கொள்கின்ற போது இவரை ஏன் கைது செய்தார்கள் என்று பார்க்கின்ற போது கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் கடத்தல் விவகாரம் சார்ந்து. ஆனால் இவரிடமிருந்து விசாரிக்கப்பட்டதற்கிணங்க உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பாகவும் பலதரப்பட்ட உண்மைகள் சிக்கியிருப்பதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் நேற்றைய தினம் பாராளுமன்ற அமர்வின் போது தெரிவித்திருந்தார். இந்த பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரான ஆனந்த விஜயபாலன் இந்த விடயத்தை குறிப்பிடுகின்ற போது பல உண்மைகளை வெளிக்கொண்டு வந்திருக்கின்றார் இந்த பிள்ளையான் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இதன் அடிப்படையிலே பிள்ளையானிடம் இன்னும் விசாரணை இருக்கின்றது. பிள்ளையானை இப்போது விடுவிக்க முடியாது, அவரிடம் இன்னும் விசாரணைகள் இருக்கின்ற அடிப்படையிலே அவரை மேலும் பல நாட்கள் வைத்து விசாரிப்பதற்கு அனுமதி கோரப்பட்டிருக்கின்றதாம். இப்போது இந்த அனுமதியும் வழங்கப்பட்டிருக்கின்றது. எனவே பிள்ளையானை தொண்ணூறு நாட்கள் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவிலே வைத்து விசாரிப்பதற்கு இப்போது தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கிறது. காரணம், இவர் கைது செய்யப்பட்டது இந்த பயங்கரவாத தடை சட்டத்தில். இவரை நீதிமன்றத்திலே முற்படுத்தி நீதிமன்றம் இவரை தடுப்பு காவலே வைக்கும்படி சொல்லாவிட்டாலும் இந்த பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் ஊடாக இவரை மூன்று நாட்களோ அல்லது தொண்ணூறு நாட்களோ எந்த விதமான நிபந்தனைகளும் இன்றி வைத்து விசாரிக்க முடியும். அப்படித்தான் இப்போது பிள்ளையானை தொண்ணூறு நாட்கள் இப்போது சிறையிலே வைத்து விசாரிப்பதற்கு குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு தீர்மானித்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. எனவே மிக விரைவிலே இந்த பிள்ளையானிடமிருந்து பலதரப்பட்ட உண்மைகள் வெளியே வரப்போகின்றது. அதுவும் இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பான விடயங்களும் என்பது வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. அடிப்படையிலே தான் இப்போது பிள்ளையான் மீண்டும் தொண்ணூறு நாட்கள் சிறை எடுக்கப்பட்டிருக்கிறார். அப்படி இருக்கின்ற போதுதான் ரணில் விக்ரமசிங்கவும் எதிர்வருகின்ற பதினேழாம் தேதி இப்போது இந்த லஞ்ச ஊழல் தடுப்பு பிரிவுக்கு அழைக்கப்பட்டிருக்கின்றார் விசாரணைக்காக. ஏன், எதற்காக என்று பார்க்கின்ற போது பட்டலந்த ஆணைக்குழு தொடர்பாக இவருக்கு எதிரான ஒரு விடயம் இன்னும் ஒரு புறம் சென்று கொண்டிருக்கின்றது. இந்த விடயம் எதற்காக என்று பார்க்கின்ற போது ஊவா மாகாணத்தினுடைய முன்னாள் முதலமைச்சராக இருந்த இந்த சாமர சம்பத் தசாநாயக்க கைது செய்யப்பட்ட விடயம் எல்லோருக்கும் தெரியும். கைது செய்யப்பட்டு இரண்டு வழக்குகளை விடுவிக்கப்பட்டு இப்போது ஒரு வழக்குக்காக அவர் சிறையிலே இருக்கின்றார். அவர் சிறையிலே இருந்தாலும் பாராளுமன்றம் சென்று வருவதற்கான அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் நேற்றைய தினம் பாராளுமன்ற அமர்வின் போது, நேற்று முன்தினம் பாராளுமன்ற அமர்வின் போது சாமர சம்பத் தசாநாயக தெரிவித்திருந்தார், சின்ன சின்ன மீன் குஞ்சுகளை தான் பிடிக்கின்றீர்கள், ஏழும் என்றால் ரணில் விக்ரமசிங்கவையோ மஹிந்த ராஜபக்சவையோ கைது செய்து பாருங்கள் என்ற அடிப்படையில் சவால் விடுத்திருந்தார். எனவே இவருட இவர் சார்ந்த விசாரணைக்காகத்தான் இப்போது ரணில் விக்ரமசிங்க விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருக்கின்றார். ஒருவேளை அது உறுதியானால் ரணில் விக்ரமசிங்கவும் கைது செய்யப்படலாம் என்பதுதான் மிக முக்கியமான விடயமாக மாறியிருக்கிறது. என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, இந்த ஊவா மாகாணத்தினுடைய முதலமைச்சராக சாமர சம்பத் தசாநாயக்க இருக்கின்ற போது முன்பள்ளி மாணவர்களுக்கு புத்தக பைகளை வழங்குகின்றேன் என்று சொல்லிக்கொண்டு மூன்று அரச வங்கிகள், குறிப்பாக மக்கள் வங்கி, இலங்கை வங்கி, தேசிய சேமிப்பு வங்கியிடமிருந்து பணத்தை பெற்றுக் கொண்டிருந்தார். இதிலே தேசிய சேமிப்பு வங்கி பணத்தை கொடுக்காததனால் அதிலே இருந்த ஊவா மாகாணத்தினுடைய அத்தனை நிலையான வைப்புகளை மீளெடுத்து அதை அப்படி அவர் தன்னுடைய கணக்குக்கு மாற்றினார் என்ற அடிப்படையிலும் தகவல் இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் ஏனைய இரண்டு இலங்கை வங்கி, மக்கள் வங்கியிடமிருந்து பெற்றுக்கொண்ட கிட்டத்தட்ட முப்பத்தைந்து லட்சம் ரூபாய் பணத்தினை அவர் தன்னுடைய அறக்கட்டளைக்கு பயன்படுத்தி இருந்தார். மாறாக மாணவர்களுக்கு புத்தக பைகளை வழங்கவில்லை. இது சார்ந்து ரணில் விக்ரமசிங்கவிடம் தான் அவர் ஆலோசனை பெற்றார் என்ற அடிப்படையில் ரணில் விக்ரமசிங்கவே நேற்றைய தினம் மக்கள் சந்திப்பின் ஊடக சந்திப்பின் போது ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். சில ஆலோசனைகளை எனக்கு எதிரணியாக இருந்தாலும் சாமர சம்பத் தசாநாயக்க என்னிடம் தொலைபேசி மூலம் கேட்பார் என்பதை ரணில் விக்ரமசிங்கே தானாகவே ஒப்புக்கொண்டிருந்தார். இதன் அடிப்படையிலே தான் இப்போது ரணில் விக்ரமசிங்கவை இப்போது விசாரிப்பதற்கு குற்றத்தடுப்பு லஞ்ச ஊழல் விசாரணை பிரிவான இப்போது முயற்சி செய்து வருகின்றார்கள். அப்படி இருக்கின்ற போதுதான் இன்னும் ஒரு புறம் ரணில் விக்ரமசிங்கவுக்கு இந்த பட்டலந்த ஆணைக்குழு அல்லது பட்டலந்த வதை முகாம் தொடர்பான பல சிக்கல்கள் உருவாகி இருக்கின்றது. இந்த ஆளும் கட்சி அமைச்சர்கள், குறிப்பாக ஆனந்த விஜயபால, அதே போன்று சுனில் வட்டகல, அதே போன்று நளிந்த ஜெயதிச, அதே போன்று பிமல் ரத்நாயக்க போன்றவர்கள் எல்லாம் நேரடியாகவே ரணில் விக்ரமசிங்கவை விரல் சுட்ட ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த பட்டலந்த ஆணைக்குழுவினுடைய மிக முக்கியமான குற்றவாளியே ரணில் விக்ரமசிங்க தான். பட்டலந்த வதை முகாமின் பின்னால் ரணில் ரணிலினுடைய உத்தரவு தான் இருக்கின்றது. அதோடு அப்போது இந்த ஐக்கிய தேசிய கட்சியினுடைய பல தலைமைகளுடைய தலையீடு அதற்குள்ளே இருக்கின்றது என்பதை சுட்டிக்காட்டி அவருக்கு எதிராக இப்போது சட்ட நடவடிக்கைகளையும் எடுத்து, குறிப்பாக இந்த சட்டமா அதிபர் திணைக்களத்துக்கு பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை தொடர்பான விடயங்கள் அனுப்பப்பட்டிருக்கின்றது சட்டமா அதிபரிடம். எனவே சட்டமா அதிபர் ஆலோசனை வழங்கினால் நிச்சயமாக புதியதொரு ஆணைக்குழு நிறுவப்பட்டு அதனூடாக இந்த தரப்பு, இந்த பட்டலந்த அறிக்கை தொடர்பாக முன்வைக்கப்பட்ட குற்றங்கள் தொடர்பாக அந்த தரப்பு கைது செய்யப்படலாம் அல்லது விசாரிக்கப்படலாம் என்ற செய்தியும் வெளியாகி இருக்கிறது. இதிலும் மிக முக்கியமான குற்றவாளியாக ரணில் விக்ரமசிங்க கருதப்படுகின்ற போதுதான் இப்போது இந்த லஞ்ச ஊழல் தடுப்பு பிரிவும் இப்போது ரணில் விக்ரமசிங்கவை அழைத்திருக்கின்றார்கள் விசாரணைக்காக பதினேழாம் தேதி. ஆனால் ரணில் விக்ரமசிங்க ஒரு நொண்டி சாட்டு சொல்லியிருக்கின்றார், இப்போது இந்த புது வருட பிறப்பு, எனவே இப்போது பதினேழாம் தேதி என்னாலும் என்னுடைய சட்டத்திறனிகளாலும் முன்னிலையாக முடியாது, லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு முன்னிலையாக முடியாது. காரணம், நாங்கள் இந்த புது வருட பிறப்பு கொண்டாட்டங்களில் இருப்போம், வேறு வேறு இடங்களில் இருப்போம், மாவட்டத்துக்கு வெளியே இருப்போம், கொழும்பை விட்டு வெளியே இருப்போம். எனவே பதினேழாம் தேதி என்னால் வர முடியாது என்ற ஒரு நொண்டிச்சாட்டை சொல்லியிருப்பதாகவும், எனவே இந்த விடயம் அதாவது ரணில் விக்ரமசிங்கவை அழைத்த விடயம் பதினேழாம் தேதி வர சொன்ன விடயமானது கொஞ்சம் பின்போகலாம். ஒருவேளை இருபத்தி மூன்றாம் திகதிக்கு பின்னர் ரணில் விக்ரமசிங்க அழைக்கப்படலாம் இந்த லஞ்ச ஊழல் தடுப்பு ஆணைக்குழுவுக்கு என்ற விடயம் இப்போது வெளியாகி இருக்கிறது. எனவே பலதரப்பட்ட விடயங்கள் வெளிச்சத்துக்கு வந்து கொண்டிருக்கின்றது. கெஹேலிய ரம்புக்வெல்ல உட்பட பல முன்னாள் அமைச்சர்கள் இப்போது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவிலே விசாரிக்கப்படுகின்றார்கள். இதிலே மிக முக்கியமான விடயம், மூன்று மாகாணங்களினுடைய முன்னாள் முதலமைச்சர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இதிலே மிக முக்கியமான விடயம், பிள்ளையான் கிழக்கு மாகாணத்தினுடைய முதலமைச்சராக இருந்தார். இவரும் ராஜபக்சக்களுடைய அந்த கட்சி சார்ந்துதான் அங்கு இருந்தார். அதே போன்று இந்த ரஞ்சித் ரஞ்சித் என்று சொல்லப்படுகின்ற வட மத்திய மாகாணத்தினுடைய முதலமைச்சர் கைது செய்யப்பட்டு சிறையிலே இருக்கின்றார். அவர் இப்போது சிறையிலே செய்து வருகின்ற வேலை என்னென்று பார்க்கின்ற போது சிறை அச்சக கூடத்திலே வேலை செய்கின்றாராம். அதே போன்று அவருடைய தனிப்பட்ட பாதுகாப்பு செயலாளராக, தனிப்பட்ட பிரத்யேக செயலாளராக இருந்த சாந்தி என்று சொல்லப்படுகின்ற தன் அவருடைய சகோதரருடைய மனைவி அங்கே தையல் வேலை செய்கின்றாராம். எனவே இரண்டு பேருமே இப்போது வேலைக்கு அமர்த்தப்பட்டிருக்கிறார்கள் சிறை கூடங்களில். அதே போன்று இந்த சாமர சம்பத் தசாநாயக்க ஊவா மாகாணத்தினுடைய முதலமைச்சர், இவரும் ராஜபக்சக்கள் தரப்பு. எனவே அவரும் கைது செய்யப்பட்டு விட்டார். எனவே இன்னும் பலர் சிக்கப் போகின்றார்கள். ஒருவேளை வடக்கிலே வந்த நிதிகளை திருப்பி அனுப்புவதற்காக அனுப்பியதற்காக எங்களுடையவர்கள் யாரும் விசாரிக்கப்படுவார்களா என்றும் எண்ணம் எழத் தோன்றுகின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம். எனவே மக்களுக்கு கொடுக்கப்பட்ட நிதி ஏன் திருப்பப்பட்டது என்ற அடிப்படையிலே கேள்விகள் பலரால் எழுப்பப்படுகின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம் அதை என்ன நடக்கின்றது என்று. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது ரணில் விக்ரமசிங்க விடயமும் தீவிரம் பெற்று வருகின்றது. அத்தோடு இந்த யாழ்ப்பாணத்தினுடைய அதுவும் உயர் பாதுகாப்பு வலயத்தில் இருந்த பல காணிகள் விடுவிக்கப்பட்ட விடயம் எல்லோருக்கும் தெரியும். இந்த விடயத்தினால் இப்போது கிளர்ந்தெழுந்திருக்கின்றார் நாமல் ராஜபக்ச. என்ன திரு எதற்காக என்று பார்க்கின்ற போது இந்த பலாலி வீதி இப்போது முற்றாக விடுவிக்கப்பட்டிருக்கிறது. பலாலி சந்தியிலிருந்து பொன்னாலி வரையிலே செல்கின்ற இரண்டு தசம் ஐந்து கிலோமீட்டர் இரண்டரை கிலோமீட்டர்கள் வீதியானது திறக்கப்பட்டிருந்தது. ஆனால் கடுமையான நிபந்தனைகள் விதிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வீதியால் யாரும் மாலை அதாவது ஐந்து மணிக்கு பின்னர் செல்ல முடியாது. அத்தோடு நடைபயணம் செல்ல முடியாது. அந்த வீதியிலே செல்கின்ற போது புகைப்படங்களையோ ஒளிப்படங்களையோ எடுக்க முடியாது. அந்த வீதியிலே வாகனங்களை நிறுத்துவதையோ திருப்புவதையோ செய்ய முடியாது என்று கடுமையான நிபந்தனைகள் விதிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இப்போது நாமல் ராஜபக்ச கொந்தளித்திருக்கின்றார். ஏன் அந்த வீதியை விட வேண்டும், தேசிய பாதுகாப்புக்கு ஆபத்து வரும் என்றால் ஏன் அந்த வீதியை விட வேண்டும் என்ற அடிப்படையிலே கேள்வி எழுப்பியிருக்கின்றார். தேசிய பாதுகாப்புக்கு ஆபத்து வருகின்ற அளவிற்கு இலங்கை தமிழர்கள் ஒருவரும் ஆயுதம் ஏந்தி இப்போது திரிந்து கொண்டும் இருக்கவில்லை, தமிழர்கள் குண்டுகளோடும் திரிந்து கொண்டிருக்கவில்லை. எனவே நாமல் ராஜபக்ச இந்த விடயத்தை சுட்டிக்காட்டியிருக்கிறார். தேசிய பாதுகாப்பை முதலாவது ஆராய்ந்திருக்க வேண்டும். பாதுகாப்பு தரப்பை ஆராய்ந்த பின்னர் தான் காணியை விடுவிக்க வேண்டும். இந்த அரசாங்கம் கேவலமாக குறிப்பாக இந்த தேர்தலுக்காக இந்த வேலையை செய்கின்றார்கள். ஒருவேளை தேர்தலுக்காகத்தான் செய்தாலும் மக்களுக்கு எந்தவித நிபந்தனையும் இல்லாமல் இந்த இந்த வீதிகளை விடுவித்திருக்க வேண்டும். நிபந்தனை விதித்ததும் பிழை, வீதிகளை விடுவித்ததும் பிழை என்ற அடிப்படையிலே இப்போது நாமல் ராஜபக்ச சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இந்த யாழ்ப்பாணத்திலே வெறுமனே இந்த வீதி மாத்திரமல்ல, மாறாக இந்த நவகிரி, அதாவது அச்சுவேலி நவகிரி பகுதியில் இருக்கின்ற சித்த மருத்துவ மருத்துவத்துறைக்கு சொந்தமான சித்த மருத்துவமனைக்கு சொந்தமான இரண்டு ஏக்கர் காணி விடுவிக்கப்பட்டிருக்கின்றது. அதோடு அச்சுவேலி பலநோக்கு கூட்டுறவு சங்கத்துக்கு சொந்தமான காணி விடுவிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனாலும் இன்னும் விடுவிக்கப்பட வேண்டிய பல காணிகள் இருக்கின்றது. எனவே இது ஒரு கண் துடைப்பு போன்ற ஒரு சில பகுதிகள் மாத்திரம் விடுவிக்கப்படுகின்றது. எல்லாம் விடுவிக்கப்படுகின்ற போது சிறப்பாக இருக்கும். எனவே இதற்காகத்தான் இப்போது தேசிய பாதுகாப்புக்கு ஆபத்து வரப்போகின்றது என்ற அடிப்படையில் நாமல் ராஜபக்ச குறிப்பிட்டதாக சில பத்திரிகைகள் இந்த விடயத்தை மேற்கோள் காட்டி செய்தி வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள், தமிழ் பத்திரிகைகள். எனவே இப்போது இந்த விடயங்கள் தீவிரம் பெறுகின்ற போதுதான் பிள்ளையான் தொண்ணூறு நாட்கள் விசாரணையும் ரணில் விசாரணைக்கு அழைக்கப்பட்ட விடயமும் மிக பெரும் பேசுபொருளாகவே மாறியிருக்கின்றது. இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.